வணக்கம். இன்று கொடூரமான வெயில் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கொடூரமான வெயிலில் எல்லாருக்கும் தலைமுடி, அதாவது ஏற்கனவே தலைமுடி கொஞ்சம் கொஞ்சம் கொட்டுறதுகளுக்கு இந்த வெயில் காலத்தில் சொல்லவே வேண்டாம். அப்படியே பந்து வந்தால் வந்துடும். மொட்டை எடுக்க தேவையில்லை. அப்படியே கையினால் அப்படியே இப்படி தடவுனா போதும், பூரா முடி பூரா வந்துடும். இந்த மாதிரி யார் யாருக்கு இருக்குதோ, அதாவது நோயினால் வரும். நல்லா பாருங்கள், பித்தம் அதிகரித்து உடல் சூடு அதிகரித்து வர்றது ஒரு டைப்பு. மன உளைச்சல்னால், மன உளைச்சல் அதாவது சம்பந்தமே இல்லாமல் பேரன் பேத்தி புருஷன் பிள்ளைய அவ்வளவையும் நினச்சி நினச்சி, இது மட்டும் இல்லை ஏதாவது ஒன்று நினச்சி நினச்சிக்கிட்டு அதிலே பாதி உடம்பு வந்து கொதிப்படையும். மூளைக்கு வேலையை கொடுக்க கொடுக்க நம்ம எதை சிந்திக்கிறோமோ அதை பூரா செயல்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதுக்குத்தான் அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க, நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும்ட்டு. அந்த அடிப்படையில் மனம் ஒரு நிலைப்படணும். ஃபஸ்ட்டு மருந்து அதுதான். அடுத்து இப்போ நான் சொல்கிற மருந்துகளை பூரா நோட் பண்ணிக்கிறேங்க. மருந்து இல்லை, அன்றாடம் வாழ்க்கையில் உணவாக பயன்படுத்தினதை இப்போ நம்ம மருந்தாக பயன்படுத்துகிறோம். சரியா? நோட் பண்ணிக்கிறேங்க. விரலி மஞ்சள், அதாவது நீங்கள் பாக்கெட் மஞ்சள் வாங்கவே வாங்க வேண்டாம். விரலி மஞ்சள் 10 கிராம். அதுக்கடுத்து கஸ்தூரி மஞ்சள் 100 கிராம், வெட்டி வேர் 100 கிராம், தாமரை கிழங்கு 100 கிராம், நன்னாரி வேர் 100 கிராம், அவுரி அதுக்கு பேர் 100 பேர் வந்து நீலி, இது இதனுடைய வேர் நல்லா பாருங்கள், வேர் தான் முக்கியம், 100 கிராம். சோற்று கற்றாழை அரை கிலோ, பொன்னாங்கண்ணி 100 கிராம். சரியா? எண்ணெய் 1.5 லிட்ரு. இதை என்ன செய்கிறீங்க? மற்றது எல்லாத்தையும் விட இந்த நீலின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவுரி, இது என்ன செய்யும்னா உங்களுக்கு ஏதாவது வழியில் ஒரு விஷம் தீண்டி இருக்கும். இப்போ சப்போஸ் இப்போ உங்களுக்கு வயசு 40 வயசுன்னு வச்சுக்கிறீங்களே, ஒரு 10 வயசில் ஒரு நாய் கடிச்சிருக்கோம் அல்லது நாய் வறண்டி இருக்கும். அப்போ அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, யார் வீட்டு நாயோ அவங்க வீட்டில் போய் அந்த செருப்புனால் கடித்த இடத்துல அடிச்சுப்புட்டு நீரா தண்ணியை கொடுப்பாங்க. நல்லா பாருங்க, சம்பந்தமே இல்லை. எதுக்கு எதுக்கு என்ன சம்பந்தமே தெரியாமல் அந்த காலத்தில் இதுதான் மூட நம்பிக்கை. செருப்புனால் அடிச்சுப்புட்டு அந்த வீட்டில் நீச்சு தண்ணி வாங்கி குடித்தா நாய் கடி சரியாக போயிருமா, அப்படி ஒரு வழக்கம் வச்சிருக்கு. அந்த மாதிரி அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி நாய் கடிச்சிருந்தாலும் அந்த பாய்சன் வெளியில் தெரியாது. வீட்டு நாய் நல்ல நாய்க்கு ஒன்றும் தெரியாது. கடைசியாக நாள் ஆக ஆக 10 வருஷம் 20 வருஷம் ஆக ஆக என்ன செய்யும்னா, இது அப்படியே நம்ம உடம்புல பரவி தலையெல்லாம் பார்த்தா பொடுகு வச்சது மாதிரி, சாரப்பாம்பு தோலை உரிச்சா எப்படி இருக்கும் அதே மாதிரி பாம்பு தோலை உரிச்ச மாதிரி உடம்பு பூரா வந்துக்கிட்டு இருக்கும். இது தலையில் கொஞ்சம் அதிகமாக முத்தும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா இது இந்த நம்பர் 1 யாது சூப்பரான இது இந்த நீலி அவுரிங்கிற வேர். இதனுடைய வேர் நம்ம உடம்புல உள்ள விஷத்தை பூரா முறிச்சு போடும். ஸோ அதுக்காகத்தான் இந்த நீலி வேரை நான் சேர்த்துருக்குது. மற்ற எல்லா பொருளுமே உங்களுக்கே தெரியும் குளிர்ச்சியானது. ஆனால் 100% இது உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கலைன்னா நீங்கள் செய்கிற செலவுக்கு பொறுப்பு நானாச்சு. எவ்வளவு கமாண்டில் திட்ட முடியுமோ திட்டுங்க. காரணம் அனுபவபூர்வமாக நான் கொடுத்துக்கிட்டு வந்தது, நான் தலையில் தேய்ச்சது, மற்றவங்களுக்கு சொல்கிறது, மற்றவங்களுக்கு நானும் செஞ்சு கொடுக்கறது. அது அந்த அடிப்படையில் இதை நீங்கள் செஞ்சுக்கிறீங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டமே இல்லை. என்ன நல்லா இடிச்சுக்கிறீங்க. அதாவது இந்த வெட்டி வேறு நன்னாரி வேறு இதுகளை என்ன செய்யணும், நன்னாரி வேற இடிச்சுக்கிறணும். வெட்டி வேற கத்திரிக்கோலை வச்சு அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறங்க. கட் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு பொருளையும் இப்போ விரலி மஞ்சளை நல்லா அம்மியில் வச்சு நச்சுக்கிட்டு அப்புறம் மிக்சியில் போடுங்க. ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக இடித்து வச்சுக்கிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி மாவு மாதிரி வச்சுக்கிட்டு எல்லா பொருளையும் வச்சுக்கிறீங்க ரெடியாக. இப்போ அடுப்பில் எண்ணெய், நல்லெண்ணெய் அப்படின்னா தனியாக ஒரு 5 நிமிஷம் நான் பாடம் நடத்துவேன். என்ன சத்தியம் பண்ணாலும் சரி, நேரடியாக போய் ஒரு 4 பேர் சேர்ந்து 10 கிலோ எள்ளு வாங்கி அதை ஆட்டி சேர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அந்த எண்ணெய் நீங்களே போய் இல்லை செக்கில் ஆட்டிக்கிட்டு இருக்காங்களா செக்குக்காரர்கள்ட்ட சொல்லுங்கள், எப்படி செக்கில் ஆட்டுறியா அப்போ சொல்லுப்பா நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு வாங்க. கூட 50 ரூபா தர்றேன்னு சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ அந்த மாதிரி வாங்கின நல்லெண்ணெய் 1.5 லிட்ரு, அதில் சோத்து கத்தாழையை ஃபஸ்ட்டு வேக போடுங்க. சோத்து கத்தாழை எப்படின்னா மேல் தோலை சீவி போடுங்க, சைடில் சின்ன சின்ன முள் இருக்கும், அதை அப்படியே சீவி எடுத்துட்டு சோத்து கத்தாழையை வேக போடுங்க. வேக போட்டு ஒவ்வொரு சரக்குகளையும் ஒவ்வொன்றா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு இந்த சூடு அடுப்பு எப்படி இருக்கணும்னா ரொம்ப எண்ணெய் தீப்பத்தி எரியிற அளவுக்கு இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் வேக விடுங்க. மேக்சிமம் 1 மணி நேரத்துலேருந்து 1.25 மணி நேரம் வரைக்கும் நல்லா வேக விட்டு சிம்மில் வச்சு, அடுப்பை சிம்மில் வச்சு வேக விட்டு அந்த நெய்யை அந்த எண்ணெயை வடித்து அதை ஸ்டோர் பண்ணிக்கிறங்க. பாட்டிலில் வச்சுக்கிட்டு தேய்ங்க. என்ன எல்லாரும் தேங்காய் எண்ணெய் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சொல்கிறீங்க அப்படிங்கிறது காரணம், நல்லெண்ணெய் நோயை ஃபஸ்ட்டு தீர்க்கணும். நோயை தீர்த்துட்டா ஆட்டோமேட்டிக்காக முடி தன்னை போல் வளர்ந்துடும். ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சள், இந்த விரலி மஞ்சள், இந்த வேர் தான் ஹீரோ. இந்த தைலத்தினுடைய ஹீரோவே வேறு தான். இந்த நீலி வேர் என்ன செய்யும், தலையில் உள்ள நோயை பூரா விஷத்தை பூரா முறிச்சு எடுக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தலையில் உள்ள முடி வளர்றதுக்கு இறைவன் அருளால் நல்ல ஒரு வழியை காட்டும். ஸோ தலைமுடி உங்களுக்கு வளர, முடி கொட்டுவதை நிறுத்துறதுக்கு இது மாதிரி ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட்டு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சொன்னாலும் அதையும் கேட்டது மாதிரி இதையும் கேட்டுக்கிறீங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.